காவேரியோட வீட்டை விஜய் வாங்கி காவேரிக்கே சர்ப்ரைஸாக கிஃப்டாக கொடுத்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இப்படிப்பட்ட நிலமையில விஜய் அங்கே தாத்தா பாட்டியோட இருக்கிறதா ரொம்பவே சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நம்ம காவேரியும் விஜய்கிட்ட எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் காவேரியோட பேச்சை கேட்குற மாதிரி நம்ம விஜய் வந்து இல்லை, ரொம்பவே அவரும் புடிவாதமாக இருக்கிறாரு. இங்கே நம்ம காவேரியுமே ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரி இதை பற்றியே யோசிச்சுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடி காவேரி ஒரு மாதிரி வந்து டல்லாக இருக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், ஆனால் விஜய் வந்து கேட்கவே மாட்டார், அந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொல்கிறாரு, என்னம்மா பண்ணுறது? ஒரு பக்கம் நான் தாத்தாக்கு சத்தியம் வேற பண்ணி கொடுத்துட்டேன், எப்படினாலும் விஜயை வந்து நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேனே தெரியலை. இவர்கிட்ட எவ்வளோ பேசி பார்த்தாலுமே அவர் வந்து மனசிறங்கி வரமாட்டார். காவேரி சொல்கிறத கேட்டுட்டு நம்ம சாரதாமாவும் பாட்டியும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. காவேரிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. சரி, இதை நினச்சி நீ ரொம்பலாம் கவலைப்பட்டுட்டு இருக்காத, நாங்கள் வந்து பேசி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே அந்த டைமில் கரெக்டாக வராங்க. விஜயை உட்கார வச்சு சாரதாமாவும் பாட்டியும் வந்து பேசுகிறாங்க. எல்லாத்தையும் காவேரி வந்து சொன்னாப்பா, இந்த விஷயத்தில் நீ புடிவாதமாக இருக்கிறது சரியில்லை, நீ காவேரி அழைச்சிட்டு ஃபஸ்ட்டு அங்கே வீட்டுக்கு கிளம்பு, ஏன்னா தாத்தாவுமே ரொம்பவே கவலைப்படுறாரு, பாட்டியோட நிலமையும் ரொம்பவும் மோசமாக இருக்குது, இந்த மாதிரி டைமில் நீ வந்து கோவமாக இப்படிலாம் இருக்கிறது நியாயமே கிடையாதுப்பா. சாரதாம்மா சொல்லவுமே இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, அத்தை போகிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, ஆனால் காவேரி நான் இங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அவள் வந்து கஷ்டப்படக்கூடாது, ஏன்னா பாட்டி காவேரி மேலே இன்னமும் கோவத்தில் தான் இருக்கிறாங்க, காவேரி எதுனாலும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டா என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது முடியாது. காவேரி இப்போ வந்து சும்மா கிடையாது, அவள் வயிற்றுல குழந்தை இருக்குது, அவள் யார் என்ன கஷ்டப்படுத்தினாலும் வந்து தாங்கிக்குவா, ஆனால் என்னால் முடியாதுங்க அத்தை, அதனால தான் வேணா நான் காவேரியை இங்கே விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா தம்பி, நீ காவேரியை கூடவே அழைச்சிட்டு போ, பரவாயில்ல, வயசானவங்க பேசினா பேசிட்டு போட்டோம், காவேரி வந்து அதை பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டா, அவள் வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நல்ல மனசு தான் அத்தை அவள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு காரணம். இந்த மாதிரி டைமில் அவள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், தேவையில்லாமல் அவள் எதை பற்றியும் யோசித்து ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ மட்டும் அவள் என்னப்பா சந்தோஷமாவா இருக்கிறா, அவளால் தான் பாட்டிக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறா, நீ அங்கே போனால் மட்டும்தான் காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன், இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் தயவு செஞ்சு என்னை வந்து மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க சொல்லிவிட்டு இங்கே விஜய் வந்து கிளம்பிடுறாரு.
இன்னொரு பக்கம் நம்ம காவேரி விஷயத்த சொல்லி நம்ம தாத்தாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் கிட்ட நம்ம ஃபோனில் இதை பற்றி பேசுகிறத விட நேரடியாகவே போயிட்டு பேசிட்டு கையோட விஜய் காவேரியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா முடிவோட இங்கே காவேரியோட வீட்டுக்கு வராங்க. தாத்தாவை பார்த்ததுமே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாங்க தாத்தா, என்ன திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி சாரதமே எல்லாருமே தாத்தாவை உள்ளே வர வச்சு உட்கார வச்சு அவருக்கு டீ காஃபிலாம் போட்டு கொடுக்குறாங்க. இங்கே தாத்தாவும் பேச ஆரம்பிக்கிறாரு. விஜய், உங்ககிட்ட தான் நேராக வந்து பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன் தாத்தா கொஞ்சம் நேரம் அப்புறம் நானே வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துடுவேன்ல, நீங்கள் எதுக்கு தாத்தா இவ்வளோ அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லப்பா இருக்கட்டும், இப்போ நீ என்னப்பா முடிவில் இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன தாத்தா எதை பற்றி பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து க விஜய் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நான் என்னப்பா தெளிவாக சொல்ல, நான் ஓப்பனாக வந்து சொல்கிறேன், நீ இல்லாமல் என்னாலையுமே சந்தோஷமாக இருக்க முடியலை. பாட்டி எவ்வளோ வருத்தப்படுறாளோ அதை விட தாத்தாவும் பயங்கர வருத்தத்தில் தான் இருக்கிற, ரொம்பவே மனசுடைஞ்சு போய் எங்களை நீ கஷ்டப்படுத்தாதப்பா, இனியும் கிளம்பி வாப்பா காவேரியை கூப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு. பாட்டி இப்படி ஒரு நிலமையில இருக்கிறா, இனியும் நீ இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறது என்னப்பா சொல்லு, என்ன அர்த்தம் இருக்குது இதில்? அப்படி இல்லைங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து இழுக்கிறாரு. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் தம்பி, இனியும் யோசிக்காதீங்க, இவ்வளோ தூரம் தாத்தாவே வந்து பேசுகிறாரு, இனியும் நீங்கள் பிடிவாதமாக இருக்கிறது எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை. காவேரி போ, உன்னோட பேக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வா, இப்போவே கையோட கிளம்புங்க தாத்தாவோட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே வந்து ரொம்பவே சந்தோஷமாக பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இங்கே விஜய் வந்து அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இழுக்கிறாங்க. இங்கே பாருப்பா, நீ எதுவுமே பேசாத சரியா, வ வயசானவங்களை இப்படிலாம் நீ ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது, தாத்தா இவ்வளோ தூரம் சொல்கிறார்ல கிளம்புப்பா அப்படின்னு வந்து சொ உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, சாரதா இந்த விஷயத்தில் வந்து எனக்கு இவங்களை கட்டாயப்படுத்த வந்து விருப்பம் இல்லை, விஜயோட முடிவு தான் இனி நான் வந்து சொல்கிறத வந்து சொல்லிட்டேன், எனக்கு எப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. பேசிகிட்டு இருக்கும்போது தாத்தாவும் மயங்கி விழுந்துடுறாரு. எல்லாருமே ரொம்பவே வந்து பதட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் ஒரு ஆட்டோவை வர சொல்லி தாத்தாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. தாத்தாவை செக் பண்ணதில் தாத்தாவுக்கு ரொம்பவே வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, இப்படியே போச்சுன்னா அவங்களுக்கும் ரொம்பவே முடியாமல் போயிடும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் நம்ம விஜய் ரொம்பவே துடிச்சு போயிடுறாரு. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, இப்போ போதுமாங்க, இது எல்லாம் யாரால சொல்லுங்கள், நம்மளால தான். நீங்கள் மட்டும் வீட்டுக்கு போயிருந்தா இப்போ பா பா பாட்டிக்கும் நல் உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்காது, தாத்தாவுக்கும் இப்போ இந்த நிலமை இருந்திருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் வந்து இதுக்கு மேலேயும் நாம் வந்து பிடிவாதமாக இருக்கிறது சரியில்லை, என்னன்னாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வீட்டுக்கே போகலாம் தாத்தா வளைச்சிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தாத்தாவும் கண் கண் முழிச்சு பார்க்கவும் விஜய் வந்து தாத்தா அவங்க கூட நான் வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் காவேரியை வீட்டுக்கு வெளியே நிற்க வச்சுட்டு தாத்தா வந்து ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இங்கே கல்யாணி கிட்டேயும் ராதா கிட்டேயும் விஜய் காவேரி வந்து இனி நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறாங்க, அவங்கள ஆரத்தி எடுத்து நல்லபடியாக வீட்டுக்குள்ளே வந்து சந்தோஷமாக அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஃபஸ்ட்டு வந்து கல்யாணி வந்து காவேரி மேலே வந்து ரொம்பவே கோவப்பட தான் செய்கிறாங்க. எதுக்காக காவேரி இங்கே வரணும், அவள் வேணாம், இந்த வீட்டிலலாம் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு எடுத்து சொல்கிறாங்க பாட்டிக்கிட்ட, இங்கே பாரு கல்யாணி, மறுபடியும் நீ விஜயை நம்ம கிட்டேருந்து பிரிச்சிடாத. விஜய் இப்போ இங்கே வர்றதுக்கு காரணமே காவேரி தான். காவேரி வந்து உனக்கு பிடிக்காதவளாக இருக்கலாம், ஆனால் காவேரிக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும். அவளுக்கு உன் மேலே ரொம்ப ரொம்ப பாசம் அதிகம் தெரியுமா, புரிஞ்சுக்கோ. அவள் இப்போ வந்து நம்ம வீட்டு வாரிசு சுமந்துட்டுருக்குறா. இந்த மாதிரி டைமில் நீ வந்து அவளை கஷ்டப்படுத்தாத. விஜய் இந்த வீட்டுக்கு மறுபடியும் வராததுக்கு காரணமே இதுதான். காவேரியை நீ எதுனாலும் சொல்லி அவளை கஷ்டப்படுத்திட்டேன்னா அவளால் வந்து தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் எவ்வளோ நாளாக வந்து எவ்வளோ கூப்பிட்டுமே வரல. இப்போது அவன் வரானா சந்தோஷமாக நம்ம வந்து பார்த்துக்கணும் காவேரியையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே கல்யாணியுமே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சரிங்க, நான் காவேரி எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே சூப்பராக வந்து நம்ம விஜய் காவேரி ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. காவேரி பாட்டியை பார்க்குறாங்க. பாட்டியும் நம்ம காவேரியை வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. காவேரி நடந்த எல்லா விஷயத்துக்கும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி, நீங்கள் எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? ஏன் எனக்கு உங்கள் மேலே எந்த ஒரு கோவமும் இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ வரைக்குமே என் மேலே கோவமாக தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை, கோவமாக தான் இருந்தேன், ஆனால் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியும் பாட்டியும் ஒன்று சேர்ந்துறாங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னொரு பக்கம் அன்புக்கும் பயங்கர கடுப்பாகுது. இந்த விஜயை இந்த வீட்டிலேருந்து நிரந்தரமாக பிரிக்கணும், இந்த சொத்தை நம்ம ஆட்டையே போட்டுடலாம் அப்படின்னு நினச்சோம், மறுபடியும் இவங்கெல்லாம் வந்து கூட்டு சேர்ந்துட்டாங்களே, இன்னும் உருப்பட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் தாத்தாவும் விஜயும் பார்த்தீங்கன்னா அவர் ஹக் பண்ணிட்டு அவங்களும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே ஹாலில் உட்காந்துட்டு ரொம்பவே ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு வரப்போகிற குழந்தைய பற்றி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. குழந்தை விஜய் மாதிரி தான் இருக்கும், அவனுமே சின்ன பிள்ளைல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சேட்டை பண்ணுவான், இந்த வீட்டையே வந்து சுற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கங்கா யமுனா கிட்ட காவேரி இந்த வீட்டை விட்டு போயிட்டாடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனி வந்து இந்த வீட்டில் நான் நிம்மதியாக இருக்கலாம், அவங்க இருந்த வரைக்கும் இந்த வீட்டில் என்னால் கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்க முடியல. இந்த பாட்டிக்கும் இந்த அம்மாவுக்கும் எப்போ பார்த்தாலும் இந்த விஜய் காவேரியை வந்து பெருமையாக பேசுகிறதே வேலை, அப்படியே பயங்கர கடுப்பாகும். இப்போ தான் வீடே நான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே யமுனாவும் அக்கா கையோடு நம்ம வந்து சீக்கிரமே அந்த வீடையும் விற்றுறணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இதில் இருக்கிறாங்க. அதை பற்றியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரிடி, நீ சீக்கிரம் வா, வீட்டுக்கு கிளம்பி வா, இன்றைக்கி வந்து அம்மா கிட்ட இதை பற்றி ரொம்பவே தெளிவாக பேசி ஒரு முடிவு எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா யமுனா வந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. யமுனாவும் கங்காவும் சேர்ந்து இப்போ என்னம்மா நீ சொல்கிற, நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், எங்களுக்கு பண தேவை ரொம்ப அதிகம் சரியா, நிவின் வேறு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்கிறாரு, அவங்க அம்மா வந்து நான் பணத்துக்காக தான் அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க, எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, இந்த வீட்டை விட் விற்று வர பணத்தை வந்து நான் நிவின் கிட்ட கொடுத்தா அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுவார், அவங்க அம்மாவும் வந்து என்னை நிவின் கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அதே மாதிரி கங்காவுமே அவங்க பங்குக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா ரொம்பவே குழம்பி போயிருக்கிறாங்க. பாட்டி கங்காவை யமுனாவை பிடிச்சி திட்டுறாங்க. ஏன்டி இப்படிலாம் இருக்கிறீங்க? சந்தானம் ஞாபகமாக அந்த ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அதையும் விற்றுட்டு நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி நீ கொஞ்ச நாள் இருப்ப, அப்புறம் வந்து நீ வந்து போயிடுவ மேலே, நாங்கள் தானே கஷ்டப்பட போகிறோம், உனக்கு என்ன? உங்களுக்கும் சரி இந்த அம்மாவுக்கும் சரி காவிரி தான் நல்லா இருக்கணும், அவள் சந்தோஷமாக இருந்தால் போதும், நாங்கள் எப்படி இருந்தால் எப்படி எக்கேடு கெட்டு போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பேசினாலுமே வந்து என் மனசை வந்து மாற்ற முடியாது, நீங்கள் சொல்கிறதுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனால் வந்து காவிரிக்கும் இதில் பங்கு இருக்குது, அவளுமே வந்து சம்மதிக்கணும், அப்போ மட்டும்தான் வந்து இந்த வீட்டை வந்து விற்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு கங்காவும் யமுனாவும் வந்து பயங்கர காண்டாகிறாங்க. அவள் என்ன பெரிய ஆளா, அவள் சொன்னால் மட்டும்தான் வந்து இது பண்ண முடியுமா? மொத்தம் நாலு பேருக்கு பங்கு, நர்மதா ஒன்றும் சின்ன ஒன்றும் சொல்ல மாட்டா, அவள் சின்ன பொண்ணு தான், அவளுக்கு என்ன தெரியும்? அதே மாதிரி எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஓகே தான், இதில் காவேரி மட்டும்தான் இடைஞ்சலு, அவளை நீங்கள் தான் வந்து சம்மதிக்க வைக்கணும், என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நாங்கள் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காவேரியை வந்து இதுக்கு ஓகே சொல்ல வைக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இங்கே பாரு, அது வந்து உங் உங்களோட பிரச்சனை, நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க, உங்கள் அக்கா தங்கச்சி பிரச்சனை, நீங்கள் காவேரியை எப்படி சம்மதிக்க வைக்கிறீங்களோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, என்னாலலாம் இந்த விஷயத்தில் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே காவேரியுமே வராங்க. காவேரி வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய ப்ராப்ளமே போயிட்டுருக்குது. இதை பார்த்தா காவேரி இருந்துக்கிட்டு, என்னம்மா என்ன தான் நடக்குது, இப்போ எதுக்கு ஆளாளுக்கு கத்திட்டு இருக்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே யமுனாவும் கங்காவும் அப்படியே பார்த்திங்கன்னா அமைதியாயிடுறாங்க, அப்படியே முறைச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, இவளுகளோட ஒரே தொல்லையாக போச்சுடி காவேரி, வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே காவேரி பயங்கர கோவப்படுறாங்க. என்ன கங்காக்கா, உனக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா? அன்னைக்கு இதை பற்றி பேசும்போது நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லிட்டேல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் இதை பற்றி பேசி இது பண்ணிகிட்டு இருக்கிற? இங்கே பாரு, நீ சொல்லுவ, உனக்கு என்ன, நீ வசதியான வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்ட, உனக்கு பணத்துக்கு கவலையே இல்லை. இப்போ பாரு, விஜய் வீட்டை விட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு இங்கே இருந்தீங்க, மறுபடியுமே அவங்களோட போய் சேர்ந்துக்கிட்டீங்க, உங்களுக்கு என்ன பணம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் எங்களுக்கு அப்படியா, இவ்வளவும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறா, நானுமே வந்து ரொம்பவே கஷ்டப்படுறேன், அந்த வீட்டை வந்து விற்றே ஆகணும், வேறு வழியே கிடையாது, என்ன அந்த வீடு சும்மா கிடக்கிறதுக்கு அதில் வர பணத்தில் வந்து நாங்கள் வந்து நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து பேசுகிறாங்க. இங்கே காவேரியுமே எவ்வளோ திட்டி பார்க்குறாங்க. ஆனால் காவேரியே ஒரு மாதிரி வந்து பேசவும் இங்கே காவேரி வந்து நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிட்டேல, இனி வந்து எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, விற்கிற டைமில் நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒருத்தர்கிட்ட பேசி வச்சுருக்குறோம், அவரே நல்ல விலைக்கு வாங்கியிருக்கு வாங்கி வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி சாரதாம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணிவிட்டு அப்பளம்லாம் காய வச்சு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்களுமே வந்து கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போன காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அந்த வீடு தான் அப்பா ஞாபகமாக இருக்குது, அதுவும் நம்மளை விட்டு போகுதே நம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன காவேரி வீட்டுக்கு போயிட்டு வந்தியா, அத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விசாரிக்கிறாங்க. ஆ எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு, என்னாச்சு ஏன் ஒரு மாதிரி சோகமாக இருக்காங்க, எதனால பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம காவேரி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னால் முடியாதுங்க, அந்த வீடை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். யாரோ ஒருத்தருக்கு அந்த வீடை விற்றுட்டா அவ்வளோதானே, அந்த வீட்டுக்கும் எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லாமல் போயிடும்ல. அப்பா அந்த வீட்டில் இப்போ வரைக்கும் இருக்கிறதா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இங்கே கிளம்பி வந்துட்டோம். ஆனால் அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஆசை. அங்கே இல்லைனாலும் எப்போவாச்சும் அப்பப்போ வந்துட்டு போவோம், ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இங்கே போனாலே, உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியோட ஃபீலிங்ஸை நம்ம விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாரு. காவேரிக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, அந்த வீடு உனக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். நீ ஃபீல் பண்ணாத, அந்த வீடு உன்னை விட்டு எங்கேயும் போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அவ்வளோதான், நானே வந்து விற்க சொல்லிட்டேன். ஏன்னா கங்காவும் யமுனாவும் ரெண்டு பேருமே ரொம்பவே வந்து பிடிவாதமாக இருக்கிறாங்க. என்னால் என்ன பண்ண முடியும், ஏதோ அவங்களுக்கு பண தேவை இருக்குதான், நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறேன்னா, பணம் என்கிட்ட அதிகமாக இருக்குதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னை ரொம்பவே பேசி வாயடைச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரியை வந்து விஜய் முடிஞ்ச அளவுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து முடிவெடுக்கிறாரு, அந்த வீட்டை நம்ம வாங்கிடணும், அந்த வீட்டை வாங்கி நம்ம காவேரிக்கு வந்து வளைகாப்புக்கு வந்து கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு மைண்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை பற்றி நம்ம தாத்தா கிட்டேயும் வந்து பேசுகிறாரு. தாத்தா, நான் வந்து காவேரியோட வீட்டை வாங்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போது அந்த வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவும் கங்காவும் வந்து தீவிரமாக இருக்கிறாங்க. இதை நினச்சி காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது தாத்தா, அந்த வீட்டை நம்மவே நான் வா நான் வாங்கிக்கவா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய், இதை நீ என்கிட்ட கேட்டு தான் செய்யணும் அவசியமே இல்லை, நீ அதை வாங்கி நம்ம காவேரிக்கே வந்து கொடுத்துரு, அவள் ரொம்பவே சந்தோஷப்படுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜய் காவேரியோட வளைகாப்புக்கு செம்ம சர்ப்ரைஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது.